Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
தீர்மானம் எண் 24. பேரிடர் மீட்புப் பணியில் கழக அரசுடன் கழகத்தினரும் துணை நிற்போம். காலநிலை மாற்றத்தால் பருவமழை காலங்கள் மாறிவரும் சூழலில் கோடை மழையின் போதும் தென்மேற்கு பருவமழையொட்டியும் பேரிடர் மீட்பு தயார் நிலைப்படுத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் அதற்கான அரசு அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி முடுக்கிவிட்டுள்ளார்கள். கடந்த 4 ஆண்டுகளில் பல பேரிடர்களை திறம்பட எதிர்கொண்டு மக்களை பாதுகாத்துள்ள திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசு பேரிடர் நிவாரண நிதியை வழங்காத நிலையிலும் மக்களுக்கான நிவாரணத்தை வழங்கி அவர்களை பாதுகாத்தார். மாண்புமிகு துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நம்முடைய கழக தோழர்கள் என அனைவரும் களத்தில் நின்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி அவர்கள் விரைவில் மீண்டு வர பணியாற்றினர். தற்போதும் முழு வீச்சுடன் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மூலம் மாவட்ட அவசரகால செயல்பாட்டு மையம் 24 மணி நேரமும் செயல்படும் வகையில் அரசு நிர்வாகத்தை முடுக்கிவிட்டு மழைநீர் வடிகால் மற்றும் கால்வாய் தூர்வாரும் பணிகளை சென்னை போன்ற மாநகர்களில் நேரில் ஆய்வு செய்து களத்தில் நிற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கழகத் தோழர்கள் நாம் உறுதுணையாக நின்று பணிபுரிய வேண்டும் என இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 25. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என அழகிய தமிழ் பெயர்களை சூட்டுவோம். எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நாடு, எதுவரை உன் மொழி வாழ்கிறதோ அதுவரை உன் இனம் என்றார் சொல்லாராய்ச்சி தமிழறிஞர் மொழிஞாயிறு தேவநேய பாவாணர். பல நூற்றாண்டுகளாக அரசியல் சமூக பண்பாட்டு படையெடுப்புகள் தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட போதும், ஆட்சி நிர்வாகத்திற்காக பிற மொழிகள் தமிழர்கள் மீது படர்ந்த போதும் தனித்தன்மையையும் வளத்தையும் இழந்ததில்லை என்னும் வரலாற்று சிறப்பு நம் தாய்மொழியாம் தமிழுக்கு மட்டுமே உண்டு. தமிழ் மொழி பெற்ற இச்சிறப்பிற்கு நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கம் ஆற்றிய அளப்பரிய பணிகளை உலகறியும். இத்தகைய சிறப்பு கொண்ட தமிழர்களின் இல்லங்களில் கடந்த சில ஆண்டுகளாக தமிழ் பெயர்கள் இல்லை என்பதை இப்பொதுக்குழு மிகுந்த கவலையோடும் வலியோடும் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளது. தமிழ்நாடு என்ற நம் நிலப்பரப்பில் தமிழும் தமிழ் உணர்வும் இல்லாது போக வேண்டும் என நினைக்கும் நம் இன எதிரிகளுக்கு இந்த கவலையும் வலியும் மகிழ்ச்சி அளிப்பதாய் அமைந்துவிடும். இந்த வலி மறைய வேண்டும் என்றுதான் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற இலக்கோடு நடைபோடத் தொடங்கி தனி தமிழ் சொற்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தோம். அதனால்தான் நம் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தாம் பங்கேற்று வாழ்த்தும் அனைத்து திருமணங்களிலும் மணமக்களுக்கு பிறந்திடும் குழந்தைகளுக்கு அழகிய தமிழ் பெயர்களை சூட்ட வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து வருகிறார்.
மேலும் குழந்தைகளுக்கான அழகிய தமிழ் பெயர்களும் அதற்கான பொருளும் அடங்கிய இணைய பக்கமும் தமிழ் இணைய கல்விக் கழகம் மூலம் தொடங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். அது மட்டுமின்றி கடந்த வணிகர் நாளின் போது நடைபெற்ற வணிகர் கோரிக்கை பிரகடன மாநாட்டில் ஏற்கனவே தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் முன்னெடுக்கப்பட்டது போல் தமிழ்நாட்டில் உள்ள கடைகளின் பெயர் பலகைகளில் தமிழ் இடம்பெற வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்துள்ளார். எனவே தமிழை வளர்க்கவும், தமிழ் இனத்தை காக்கவும், தமிழ் நாட்டை பேணவும் இனிவரும் காலங்களில் தமிழர்கள் அனைவரும் தங்கள் குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் சூட்டவும் பெயர்களை சூட்டவும் வணிக பெருமக்கள் தமிழ்நாட்டில் உள்ள கடைகளின் பெயர் பலகைகளில் தமிழில் பெயர் எழுத வேண்டும் எனவும் இப்பொதுக்குழு அனைவரையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.